ஒரு நாட்டில் ஒரு ராஜா ஒரு ராணி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கீழே நல்லா ஆட்சி நடக்குது. ஆனால் அவர் மன்னனுக்கு மட்டும் ஒரு பிரச்சனை இருக்குது. மன்னனுடைய இதயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருக்குது. மன்னர் வந்து என்னென்னமோ செய்கிறாரு, எதுவும் சரி வரல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏதோ நாட்டுக்கெல்லாம் போகிறாங்க, எல்லா நாட்டுக்கும் போனாங்க. ஆனால் அந்த இதயத்தை யாராலும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் மன்னர் வந்து அரண்மனையில் வெளியே நின்று கொண்டிருக்கும்போது ஒரு சாமியார் ஒருவர் வந்தார். அவர் வந்து மன்னரின் இதயத்தை தொட்டார். தொட்டதுமே அவர் சொல்லிவிட்டார், மன்னா, இதற்கு ஒரு வழி இருக்கிறது. மன்னர் கேட்டார், என்ன வழி சொல்லுங்க சாமி. சாமியார், இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்றால் காற்றுக்கு மலை உச்சியில் ஒரு மந்திர கல் இருக்கிறது. அந்த கல்லை எடுத்து வந்து உங்கள் இதயத்தில் மேல் வைத்தால் உங்கள் பிரச்சனை அனைத்தும் சரியாகிவிடும். மன்னர், இப்பவே என் படைகளை அங்கு அனுப்புகிறேன். யார் எங்கே? இங்கே வாருங்கள். உடனடியாக போய் உச்சி மலையில் அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு உச்சி மலை இருக்கிறது. அங்கே போய் மந்திரக்கல் ஒன்று இருக்கும், அதை எடுத்து வாங்க. சேனாதிபதி, மன்னா, நம் படையில் யாரும் அங்கே போக அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் அங்கு ஆபத்தான நிறைய விலங்குகள் இருக்கிறது. மர்மமான முறையில் என்னென்னமோ நடக்கின்றது. அதனால் அங்கே யாரும் செல்ல மாட்டார்கள். மன்னர், நம் நாட்டில் ஒருவர் கூட இல்லையா அப்படி என்று வேதனையுடன் இருந்தார். அப்பொழுது தான் ஒரு சிறுவன் அங்கே வந்தான். மன்னா, உங்களுக்கு உதவ என்னால் முடியும். நான் சென்று அந்த கல்லை எடுத்து வருகிறேன் என்று கூறினான். அப்போது சிறுவனை பார்த்து கேட்டார், எங்கள் நாட்டில் உள்ள வீரர்களை தயங்கிய போது நீ எப்படி ஒருவனாய் எடுத்து வருவாய்? சிறுவன், மன்னா, என்னை வந்து குறைத்து மதிப்பிட்டார்கள். ஏனென்றால் நான் வந்து காட்டிலே வளர்ந்த பையன். ஆந்தைகள் எனக்கு இரவில் வழிகாட்டும், மான்கள் எனக்கு அச்சத்தை ஏதாவது பிரச்சனை என்றால் முன்கூட்டியே என்னிடம் சொல்லும். ஏனென்றால் காட்டில் நான் வளர்ந்த பிள்ளை, எனக்கு வந்து பயம் என்பதே கிடையாது என்று அவன் கூறினான் மன்னரிடம். மன்னர், அப்படி என்றால் நீ எடுத்து வா, உனக்கு ஒரு பரிசு நான் தருகிறேன் அப்படி என்றார் மன்னர். சிறுவன் அதை நோக்கி சென்றான். சென்றபோது ஒரு வழியில் நிறைய காடு மலை எல்லாத்தையும் தாண்டி தான் செல்ல வேண்டியிருந்தது. நடுவழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று சென்றது. அந்த ஆறுக்கு நடுவில் நிறைய பெரிய பெரிய ராட்சத பாம்புகள் எல்லாம் அவனை வந்து கடிக்க வந்தது. ஆனால் அதை எல்லாத்தையும் உதறிவிட்டு எப்படியோ தப்பித்து சென்றான். அடுத்தது காடு, அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காடுகளில் தனிமையாக இவன் நடு இரவில் சென்றான். அப்போது சென்றபோது பின்னாடி ஒரு உருவம் தெரிந்தது. என்னவென்று பின்னாடி திரும்பி பார்த்தால் ஒன்றுமில்லை. முன்னேறி சென்று கொண்டிருந்தான். சென்று கொண்டிருந்தது முன் ஒரு சிங்கம் ஒன்று வந்தது. சிங்கம் கேட்டது அவனிடம், ஏன் இந்த அடர்ந்த காட்டுக்கு நீ வருகிறாய் என்று கேட்டது. அப்பொழுது அவன் சொன்னான், எங்கள் மன்னனின் இதய துடிப்பை காப்பாற்றுவதற்கு எனக்கு ஒரு மந்திர கல் வேணும். அது அந்த மலையில் தான் இருக்கிறது. அந்த மலையை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன், எனக்கு வழிவிடு என்று சொன்னான். ஆனால் சிங்கமும் என்ன சொன்னது? முடியாது, உன்னை இந்த காட்டில் அனுமதிக்க முடியாது என்று கர்ஜித்தது. ஆனால் அந்த சிறுவனோ சிங்கத்திடம் பேசி ஏமாற்றி தந்திரமாக சென்று விட்டான். காட்டையும் கடந்து விட்டான். அடுத்து ஒரு நதி இருந்தது. அந்த நதியில் முதலைகள் இருந்தது. முதலைகளிடம் ஏன் இங்கே வந்தாய் அப்படி என்று கேட்டது. சிறுவன் இந்த கதையை மறுபடியும் சொன்னான். இந்தமாரி மன்னனுக்கு இதய நோய் இருக்கிறது, அதை மந்திரக்கல்லால் தான் சரி செய்ய முடியும் என்று சொன்னான். ஆனால் முதலை ஒன்று கேட்டது, ஓகே, உனக்கு நான் வழி கொடுக்குறேன், நீ எனக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்டுச்சு. இப்போ வந்து அவன் என்ன சொன்னான், உனக்கு வந்து நான் என்ன வேணால் செய்கிறேன் அப்படி என்று சொன்னான். அப்பொழுது எனக்கு ஒரு 20 கோழி வேணும் என்று கேட்டது. அதை மன்னரிடம் சொல்லி நான் வாங்கி தருகிறேன், இப்பொழுது எனக்கு வழிவிடு என்றான். முதலையோ வழிவிட்டது. நேராக சென்றான். சென்றபோது மலை வந்தது. மலையில் ஏற முடியாமல் கஷ்டப்பட்டான். அப்பொழுது ஒரு பருந்து வந்து அவனை மேலே தூக்கி சென்றது. சென்றவுடன் அவன் அந்த கல்லை எடுக்கும்போது ஒரு பெரிய மின்னல் ஒன்று தாக்கியது. அவனை தாக்கியபோது சிறு நூலிழையில் உயிர் தப்பினான். அப்பொழுது அதை மந்திரக்கல்லை எடுக்கும்போது ஒரு பாம்பு வந்தது. அந்த பாம்பை தள்ளிவிட்டு அந்த மந்திரக்கல்லை எடுத்துக்கொண்டு மன்னரிடத்தில் வந்து கொடுத்தான். மன்னா, இந்தா வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று கொடுத்தவுடன் அவர் அவர் நெஞ்சில் வைத்தார். வைத்தவுடனே அவர் இதயம் சீராக செயல்பட்டது. நன்றாக உணர்ந்தார். அந்த சிறுவனுக்கு என் ராஜ்யத்தில் பாதியை தருகிறேன் என்று வாக்குறுதி அளித்தார்.